அனைவருக்கும் வணக்கம். மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட உலகின் மிக உயரமான இருப்பு பாலத்தின் மீது அமைந்த தண்டவாளத்தில் ரயிலின் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பனிஹால் ரயில்வே பிரிவில் உதம்பூர் உதம்பூர் ஸ்ரீநகர் Baramulla என்ற பள்ளத்தாக்கு நிறைந்த பகுதிகளை இணைக்கும் பொருட்டு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது metre உயரத்தில், அதாவது பாரிஸில் உள்ள ஈபிள் கோபுரத்தை விட உயரம் கொண்ட பாலத்தின் மீது railway வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது என்பதுதான் வரலாறு அல்லது சாதனை.
hundred fifty meters above the waterbed level, with high wind velocity and in winters with low temperature in the range of seven degrees Celsius. Major structural work is done in the site workshop and then brought by cranes to unimaginable heights, observing proper safety measures.
மத்திய அரசின் முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி செலவிலான நாட்டின் வடகிழக்கு மாநிலங்களில் போக்குவரத்தை சுமூகமாக்கவும் மலையும் பள்ளத்தாக்குகளும் நிறைந்த மாநிலங்களை நாட்டின் மற்ற பகுதிகளுடன் சுமூகமான போக்குவரத்தை ஏற்படுத்தவும் அவர்களின் சிரமங்களை குறைக்கவும் உருவாக்கப்பட்ட திட்டம்தான் முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவிலான திட்டம்.
Workers ensure the assembly is done precisely as planned with zero scope of error.
இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் பதினான்காயிரம் கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட செனாப் பாலம். ஜம்மு காஷ்மீரில் ரியாசி மாவட்டத்தில் பக்கல் மற்றும் கௌரி மலைகளுக்கு இடையேயான பள்ளத்தாக்கில் ஓடுகின்ற செனாப் நதியின் குறுக்கேதான் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. குண்டுவெடிப்புகள், நிலநடுக்கம் போன்றவைகளால் பாதிக்கப்படாத வண்ணம் மட்டுமல்ல, நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் செல்லும் போதும் பாலத்திற்கு எந்த பாதிப்போ எதுவும் ஏற்படாத வண்ணம் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது வடிவமைக்கப்பட்டுள்ளது கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் கட்டுவதற்கான மெட்டீரியல், அதாவது ரா மெட்டீரியல், அதற்காக இந்த பாலம் கட்ட பயன்படுத்திய இரும்புகளையும் மற்ற உலோகங்களையும் ஜெர்மனிக்கு அனுப்பி அதன் தர சோதனை செய்யப்பட்டு அதற்கு ஏற்ப அவற்றிற்கு பல செறிவூட்டலும் நடத்தப்பட்டு பனியோ மழையோ வெயிலோ குண்டு வெடிப்புகளோ இந்த பாலத்தை எளிதிலும் தாக்கா வண்ணம் எதுவும் செய்துவிட முடியாத வண்ணம் உள்ள அமைப்போடும் வடிவமைப்போடும் தரத்தோடும் கட்டப்பட்டுள்ளது. ஆக இவற்றால் பனியோ மழையோ வெயிலோ அல்லது குண்டு வெடிப்புகளோ எளிதில் இதை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதும் காலத்தை தாண்டி இது நிலை கொள்ளும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது உலகத்திலேயே அதிக உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ரயில்வே பாலம் என்பதும் கவனம் பெறுகிறது. இந்த தண்டவாளத்தில் சஞ்சல்ஸ்தான் முதல் ரியாசி வரை ரயில் என்ஜின் சோதனை ஓட்டம் நடத்தியது. இது சம்பந்தமான விவரங்களை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்டுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு சுரங்கப்பாதை வேலையை தவிர அனைத்து வேலைகளும் கட்டுமானங்களும் நிறைவடையும் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆக விரைவில் முழு பணியும் நிறைவு செய்யப்பட்டு அடுத்த ஒரு சில மாதங்களிலேயே செனாப் நதியின் மீது கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயர்ந்த செனாப் ரயில் பாலத்தின் வழியே ரயில்கள் கூவிக்கொண்டு ஓடும் என்றே எதிர்பார்க்கலாம். தற்போது பாலத்தின் உறுதித்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கான சோதனைகள் பலவும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. வழித்தடத்தில் உள்ள கட்டுமான பணிகள் விரைவில் முழுமை பெறும்போது செனாப் பாலத்தில் ரயில்கள் ஓடும், ரயில்கள் கூவும். இப்போது ரயில் என்ஜினால் நடத்தப்பட்ட இந்த சோதனை ஓட்டம் தேசிய அளவில் மட்டுமல்லாது உலக கவனத்தையும் ஈர்க்கிறது. இந்தியாவிற்கு சுற்றுலா பயணிகளை இந்த பாலம் பெருமளவில் ஈர்க்கும் என்பதும் விரைவில் அந்த பகுதிகள் வளர்ச்சி காணும் என்றும் நம்பலாம். யாருக்கும் அதிக அளவில் தெரியாமல் இருந்த செனாப் நதி இன்று உலக புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி காலாகாலமாக வரலாறு செனாப் நதியையும் அதன் மீது கட்டப்பட்டுள்ள இந்த ரயில்வே மிக உயர்ந்த ரயில்வே பாலத்தையும் பற்றி பேசிக்கொண்டே இருக்கும்.